Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு மசாலா ஃப்ரை தாங்க. எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அரை கிலோ நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து பெண் நண்டுன்னு சொல்லுவாங்க, இது வந்து ஆண் நண்டுன்னு சொல்லுவாங்கங்க. இப்போது நண்டு எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். அரை எலுமிச்சை பழத்தை சாறை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டு நல்லா கலந்து மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நண்டு ஃப்ரைக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். நான் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பழம் தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய், மிளகு பொடி, பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகா 2 எடுத்து வச்சுருந்தீங்களா அதை எண்ணெயில் போட்டு இது பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருந்தீங்களா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. சின்ன வெங்காயத்தில் நண்டு ஃப்ரை செய்யும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் தட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு 10 பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதுவும் நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்குவோம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. தக்காளி பழம் வந்து நல்லா குழஞ்சி நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கணும். இதை பார்த்தீங்களா, எண்ணெய் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டிருக்கேங்க. காரம் வந்து அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, கூட வேணுன்றவங்க அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மிளகு பொடி வேறு போட போகிறோம், அதனால பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகுத்தூள் 2 ஸ்பூன், சீரக பொடி 1/2 ஸ்பூன். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. மசாலாலாம் வதக்கும் போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். அதனால சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க பச்சை வாடை போகிற அளவுக்கு. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கியாச்சு. இப்போது நண்டு நம்ம வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மாதிரி உப்பு, மஞ்சத்தூள், எலுமிச்சை பழம் இந்த மாதிரி போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வைக்கிறதுனால அந்த நீச் வாடை வந்து இருக்காதுங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம அந்த மாதிரி வந்து மேக்னேட் பண்ணி வைக்கிறோம். நல்லா எண்ணெயிலே அந்த நண்டை வந்து ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா சிம்மிலே வேகட்டும். அந்த தண்ணிலாம் வற்றி நம்மளுக்கு நல்லா அந்த நண்டு வெந்து வருங்க. நல்லா அந்த வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். சளி நல்லா பிடிச்சிருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நண்டு ரசம், நண்டு ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டோம்னா சளிலாம் வந்து பறந்து போயிடுங்க. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நல்லா தண்ணிலாம் வத்திடுச்சு. நம்மளுடைய நண்டு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த நண்டு ஃப்ரையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.